மழையே இல்லை, அடுப்பை மூடிக்கிட்டு இருக்க.
மழையே இல்லைன்னா மழை வர நேரத்தில் இந்த மூடி பிடிய நினப்பா நீ? முன்னாடியே மூடி வச்சா இருக்கு.
இங்கே பாருப்பா. அத இன்னைக்கு என்ன நாள்?
என்ன என்ன நாள் இன்னைக்கு?
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திப்பா.
ஆமாம், Krishna Jayanti தான். அது என்ன?
இந்த வேஷம் போடுறதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
அது நானும் வாங்கிட்டு வந்து வேஷம் போடணுங்கிற ஆசையாக தானே. அவன் தான் நித்திக்கு ஊருக்கு போயிட்டானே சென்னைக்கு.
நித்திக்கு இல்லைன்னா என்ன, நம்ம வீட்டில் இன்னொரு குழந்தை இருக்குல்ல.
ஆ, இன்னொரு குழந்தை யார்?
குட்டி குழந்தை.
நீனா?
ம்.
நீ குட்டி குழந்தையா? நீ என் குடியை கெடுக்க வந்த குட்டி சாத்தான், குட்டி குழந்தையான்.
மற்ற அம்மா அப்பாலாம் காலையிலேயே குழந்தைங்களுக்கு போட்டுட்டு ஸ்டேட்டஸ் வைக்க, நீ இந்நேரம் போட்டிருக்கலாம்ல.
போட்டு விட்றேன், போய் தூக்கில் படுத்துரு.
ம்.
நான் சாமான் எடுத்து வரேன் போய் கொட்டாயில் போய்.
ம். யார் தூக்கல ஆட்டிடுறது?
அம்மாவை ஆட்டி வச்சுட்டு படுத்துரு, நான் சாமான் போய் எடுத்து வரேன். கொட்டாயில் இருக்க வம்புட்டி வந்து புரண்டு வர்றேன் மூஞ்ச.
அம்புட்டி எதுக்கு?
இதே
குழந்தைங்களுக்கு ஆசையாக போடுப்பா.
குழந்தைங்களா, இன்னும் உன் வயசில் உள்ளவங்களாம் அவன் அவன் குழந்தைக்கு நேரம் வேஷம் போட்டு ஸ்டேட்டஸ் வச்சு பார்த்துட்ருக்கான். நீ கல்யாணம், ஓஹோ, நீ இப்போ சுற்றி வளைச்சி இப்படி நேரடியாக கேட்காம கல்யாணத்தை எப்படி கொண்டாடலான்னு கொண்டு வரியா?
அப்போ கல்யாணம் பண்ணி வை.
அந்த கதை நம்மள்ட்ட இப்போக்கி ஆகாது.
ஏன் மற்ற அப்பா அம்மா மாரி நினச்சேன். ஆனால் நீ மற்ற அம்மா அப்பா மாரிலாம் நம்ம அப்பா இல்லை, நம்மக்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்காரு, காலையிலேயே போட்டுடுவாருன்னு நினச்சேன்.
ஆ,
நீ அப்படி இல்லை.
நினப்பு இல்லைன்னா காலையிலே போட்டுட்ருப்பேன். படுத்திருந்த பார்த்தியா, அப்பயே சுட வச்சு ஒரு இழுப்பு இழுத்துட்ருப்பேன்.
<laughs>